இதோ வெவ்வேறு அளவுகளில் வாடிக்கையாளர்களுக்காக தயாராகி இருக்கக்கூடிய மகாமேரு 2 அங்குலம் முதல் கொண்டு, அதாவது 2 இன்ச் முதல் கொண்டு 3, 4, 6, 7, 9 என்று வெவ்வேறு அளவுகளில் இதோ இங்கே நமக்கு வாடிக்கையாளர்களுக்கு கொடுப்பதற்காக தயாராக இருக்கக்கூடிய மகாமேரு. 4 அங்குல மகாமேரு கூர்ம பீடத்திலே அமைந்திருக்கின்றது. அதே போல 4 அங்குல மகாமேரு முழு செட், அதாவது திருவாச்சி குடையோடு இருக்கக்கூடியது. 6 அங்குல மகாமேரு திருவாச்சி குடையுடன் கூடிய முழு செட்டு மகாமேரு வெவ்வேறு அளவுகளில் வாடிக்கையாளர்களுக்காக ஆகர்ஷணா டிவைன்ஸ் நிறுவனத்தால் தயாரித்து பூஜைகள் செய்யப்பட்டு அருளோடு இங்கே பொருளை தரக்கூடிய வகையிலே வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பப்படுவதற்காக இங்கே தயாராக இருக்கிறது. தீபாவளி லக்ஷ்மி பூஜைகள் அனைத்தும் முடிவுற்று வாடிக்கையாளர்களினுடைய இல்லங்களுக்கு செல்ல இதோ அன்னையாக அன்னை மகாமேருவிலே வீற்றிருக்க வாடிக்கையாளர்களினுடைய இல்லம் தேடி செல்ல போகின்றாள். இப்படிப்பட்ட ஓர் அற்புதமான மகாமேரு உங்களுக்கும் வேண்டுவோர் ஆகர்ஷணா டிவைனை தொடர்பு கொண்டு மகாமேருவினை வாங்கி வழிபாடுகள் செய்து அன்னையினுடைய பூரண நல்லருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கின்றோம். வெவ்வேறு அளவுகளில் உங்களுக்கு வேண்டும்படியாக மகாமேருகள் இங்கே கிடைக்கின்றன. இதோ 9 அங்குல மகாமேரு பீடத்தோடு கூடியது, 4 அங்குல மகாமேரு கூர்ம பீடத்தோடு கூடியது, 4 அங்குல மகாமேரு முழு செட், 6 அங்குல மகாமேரு பிரபாவலியோடு கூடிய முழுமையான ஒரு அமைப்போடு கூடிய மகாமேரு. இவ்வாறாக வெறும் மகாமேரு மட்டுமே வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் வெறும் மகாமேருவை மட்டுமே வாங்கிக் கொள்ளலாம். 2 அங்குலத்தில் இருந்து 9 அங்குலம் வரை, அதற்கும் மேலும் ஆலயங்களுக்கு தேவையானபடி 1 அடி 2 அடியிலும் மகாமேருகள் கிடைக்கின்றன. அன்னையை வழிபட சிறந்த ஓர் அமைப்புத்தான் இந்த ஸ்ரீசக்கர மகாமேரு வழிபாடு.